நமஸ்காரம். திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஆறு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, பாலண்ண வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே போல் வண்ண சங்கங்கள் போய் பாடுடையனவே, சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே, கோல விளக்கே கொடியே விதானமே, ஆலினிலையாயருளேலோரெம்பாவாய், கோல விளக்கே கொடியே விதானமே, ஆலினிலையாயருளேலோரெம்பாவாய். பாசுரம் இருபத்தி ஆறு. தமிழர்த்தம். பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே, நீல நிறத்தவனே, பெரிய கடலில் ஆலிலையில் மிதப்பவனே, பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் மார்கழி நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒலியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பாஞ்ச சைன்யத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோர்களையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும். Meaning in English, Pasuram twenty-six. O Lord, with unbounded love and with the beautiful complexion of blue sapphire gems, we are to perform the holy bath in this auspicious Margazhi. Our ancestors have also performed like that. For this purpose, we seek some tools from you, the sound of which trembles all this universe, that milky like hued Panchasainyam resembling conches, a large musical instrument, parai, drum, a group of singers to sing Pallandu, lightning lamps, a flag and huge tent for shelter. Ho, all powerful Lord, please provide all these things.
Thank you. Please subscribe our channel and support us.